ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே வெள்ளனாவே எழுந்திரிச்சு ஒவ்வொரு வேலையாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோமுங்க. பனி, மழை, குளிர், காற்று எல்லாமே கலந்து தான் இன்றைக்கி டே இருக்குது. அஜோவுக்கு வந்து கிளாஸ் ஆரம்பிக்கிறாங்க, அதனால் கொஞ்சம் வெள்ளனாவே வர சொல்லியிருக்காங்க. ஏழு மணிக்கு நம்ம வீட்டு முன்னாடி பஸ்ஸு வந்துருங்க. அந்த பஸ்ஸில் தான் ஏற்றி விடணும். அவன் வந்து காலையிலேயும் சாப்பிட்டும் சாப்பிடாம எடுத்து எடுக்காமல் அந்த மாதிரி கிளம்பி ரெடியாக நிற்கிறாரு. பஸ்ஸு வந்தோடனே அவனை ஏற்றி விட்டுட்டு அப்படியே உள்ளே வந்துட்டானுங்க. அப்புறம் என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தானுங்க கொஞ்சம் ஃப்ரீயான, அதனால் கொஞ்சம் ஒரு கடுங்காப்பி போட்டு குடிச்சிட்டு சமையல் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். வழக்கம் போல் இன்றைக்கி வந்துட்டு கடலைக்கறி வச்சிடலாம். கடலைக்கறி அப்படின்னா சாதத்துக்குமே எடுத்துக்கலாம், அப்பத்துக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டேனுங்க. என்னமோ தெரியலங்க, மாவு வந்து இந்த குளிருக்கும் அதுக்கும் சரியாகவே புளிக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ண அப்படின்ட்டு ஏத்தப்பழம் தாங்க அப் அவிச்சு சாப்பிட்டோம். என்னென்னா அஜோவுக்கு அதான் கொடுத்துருந்தோம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதவே ரெண்டு பழம் இருந்துச்சு, நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டோம். நம்ம கடலைக்கறி வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணேன். கடலை வந்துட்டு மொதல் நாளே ஊற வச்சு அதுக்குள்ளே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்து தேவையான மசால் பொடி போட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதை ஆறுனதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கடலை, அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் போல் தேங்காய் சேர்த்து அப்படியே அரைச்சிக்கிட்டேனுங்க. கடுகு தாளித்து அதில் வந்து கடலைக்கறியை கொட்டிட்டு கூடயே அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அது ரொம்ப சிம்பிளான ஒரு கொ குழம்புன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மேலாக ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு க தேங்காய் வந்து கொத்தாக எடுத்து கட் பண்ணி வறுத்து போடுவாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். வேறு பல விதமாக வைக்கலாம். ஏன்னா என்னோடய ஸ்டைலில் ரெடி பண்ணியாச்சுங்க. சமையல் வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியில் போனால் தானேங்க ஃப்ரீயாக இருக்குது. சரி வாங்க சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சாப்பிட கிளம்பிட்டோம். எட்டு மணிக்கு முன்னாடியெல்லாம் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருவோம். என்னென்னா எங்களுடைய வாழ்க்கை வரமுறை அப்படி தான் வச்சுக்கோங்களேன். என்னென்னா வெள்ளனாவே தோட்டத்துக்கு போவோம் வருவோம். அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிடுச்சு. எட்டு மணிக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறது எங்களுக்கு சர்வ சாதாரணமாயிடுச்சு. அப்புறம் என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் மச்சானும் உட்காந்து பேசிட்டேவும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாற்றெல்லாம் போட்டிருந்தோமுங்க கீழே. நேற்று பேஞ்ச மழையெல்லாம் எல்லாமே கொஞ்சம் சாஞ்சிருச்சு அப்படின்ட்டு சொன்னார். சரி இன்றைக்கி போய் அதெல்லாம் சரி பண்ணிடுவோமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். சரி பண்ணிடுவோம்ப்பா அப்படின்ட்டு தான் இருந்தாங்க. நீங்களே பாருங்களேன், மழை இப்போ தான் கொஞ்சம் வெறிச்சிருக்கு. இருந்தாலும் மேகம் வந்து ரொம்ப இருட்டாக தான் இருக்குங்க. இருட்டு கட்டிட்டு அடுத்த ரவுண்டு பெய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன் அந்த மாதிரி தான் வந்துச்சு. துணி காய போடுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இங்கே மழை பெஞ்சிச்சு அப்படின்னா. என்னப்பா மழைங்காட்டிலே இருந்துக்கிட்டு இதுக்கெல்லாம் நீங்கள் தானே வழி கண்டு பிடிச்சிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக வழி நாங்களே கண்டுபிடிச்சிப்போம். தகரமெல்லாம் போட்டிருப்போம். அப்புறம் பிளாஸ்டிக்கில் இந்த தார்பாய் வாங்கி கட்டி அதில் தான் காய போட்டுட்ருக்கிறது. எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு எடுத்துக்கிறது. என்னமோ ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப பொக்கிஷமான ஒன்று இந்த வாஷிங் மிஷின் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். முக்கால்வாசி காய வச்சு கொடுத்துருவாங்க, காவாசி மட்டும் காற்றுல காஞ்சாலே கா எடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குங்க. இல்லாட்டி எங்கள் பாடு பெரும்பாடாக இருந்திருக்கும். இந்த சாக்ஸு பயவுலாம் எங்கே தான் ஒன்றை போட்டாலும் ஒன்றை காணாமல் போயிடும். அதனால கையோடு எடுத்து மடக்கி வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரோல் பண்ணி உள்ளேயே அப்படி திருப்பி மடக்கி விட்டுட்டோம் அப்படின்னா எங்கேயும் அதோட ஜோடி காணாமல் போகாது, அப்படியே இருந்துக்கிறோமுங்க. நம்ம அஜோ தான் ஸ்கூலுக்கு போக போகும்போது தான் கேட்பான், அம்மா என் சாக்ஸ் அங்கே, ஐயோ வெள்ளை இருக்குது கருப்பை காணோம், கருப்பு இருக்குது வெள்ளை இல்லை அப்படின்ட்டு. இப்படி கொடுக்குறனால இப்போ கொஞ்சம் தேடாமல் தேடி அப்படியே கிடச்சோன்னே போட்டு போக பழகிக்கிட்டாரு. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேவி அக்கா ஊர்லேருந்து கொஞ்சம் விளக்குகள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. என்கிட்டயும் கொஞ்சம் விளக்குகள் இருந்துச்சு. எல்லாமே தண்ணியில் ஊற போட்டு கழுவி சுத்தம் படுத்தி எடுத்து நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். கார்த்திகை மாதம் வேறு வருது, விளக்கு போட நாங்கள் ரெடியாக இருக்கோம்ப்பா, நீங்கள் கொஞ்சம் வாங்களேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சுங்க. அது எல்லாமே எடுத்து வைக்கணும், நல்லாவே காஞ்சிருச்சு. எனக்கு வந்துட்டு இந்த கை விளக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்தா இது இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனால் இந்த விளக்கு கிடைக்கல, மூணு தான் இருந்துச்சு. இருக்கிறது இருக்கட்டும், இனி பார்க்குறப்ப கண்டிப்பாக வாங்கிக்கிறணும் அப்படின்ட்டு நம்ம வீடு தேடி இந்த கார்த்திகைகளுக்கு மதுரை மாநகரத்துலேருந்து இந்த விளக்குகள்லாம் வந்திருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. விளக்கு போடணும். அப்புறம் வந்துட்டு இங்கே ஒரு கோயில் இருக்குங்களா, ஆனச்சால் அப்படிங்கிற இடத்துல ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். கண்டிப்பாக நான் உங்களையும் கூட்டிகிட்டு போகிறேன், காமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேங்க. ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்மளும் போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்ட்டு. நாங்கள் பேச்சு பேசாவே இருந்தாலும் தோட்டத்துக்கு கிளம்பணும் அப்படிங்கிறதுனால ஆளும் பேருமா சேர்ந்து வேலை செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் ஒரு பக்கம் வேலை செய்ய, எங்கள் மச்சான் வந்து என்னை ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த அடுப்பு வந்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேங்க. நல்லா கிளாஸு வச்சுட்டு மூணு பர்னர், சமையலுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. எனக்கு என்னமோ கொஞ்சம் சில்வரில் நம்ம பழைய அடுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதாங்க கொஞ்சம் பெட்டராகவே ஃபீல் ஆகுது. இதை பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அங்கங்கே ஒட்டி பிடிச்சிக்கிறதா திருப்பி உரசி எடுக்கவங்களையும் போதும் போதும்னு ஆயிடுது. எப்பயுமே இந்த மாதிரி சுத்தம் வச்சுக்கிட்டதாங்க இது உண்டு. பார்வைக்கு அழகுக்கு வந்து இது வச்சுக்கலாம். நம்ம தூக்கி போட்டு சமைக்கிறதுக்கு எப்பயுமே அந்த பழைய சில்வர் அடுப்பு தானுங்க நல்லா இருக்குது. நான் கையோடையே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை தொடச்சிட்டு அடுப்போட அந்த கவுண்டர் டோப் இருக்கும் பார்த்திங்கன்னா, இது எல்லாமே தொடச்சிருவேன். என்ன லோஷன் யூஸ் பண்ணுறப்பா அப்படின்னு நினைப்பீங்க. நம்மக்கிட்டேயே இதுக்கு சோப் ஆயில் தயாரிக்கிற செட் இருக்கும் பார்த்திங்களா, அந்த செட்டு நம்ம கடையில் இருக்குது, நம்ம அதை சேல் பண்ணிட்டு வர்றோம். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதுலேயும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா துணி துவைச்சிக்கலாம், பாத்திரம் கழுவிக்கலாம், அந்த மாதிரி கவுண்டர் டோப்பு, கேஸ் அடுப்பு இதெல்லாமே கழுவிக்கலாம், பாத்ரூமு இது எல்லாமே நல்லா கழுவுனா தரை துடைக்க இதுக்கு எல்லாமே மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாங்க. அது ஒரு லைமு, க்ரீன் ஆப்பிள், லாவெண்டர், இந்த மூணு ஜாஸ்மின், நாலு பர்ஃப்யூம் இருக்குங்க. ரொம்ப வாசமாகவும் இருக்கும். மற்ற பர்ஃப்யூமெல்லாம் ஆட் பண்ண முடியாது. அதனால தான் இந்த நாலு பர்ஃப்யூமோட நிப்பாட்டியிருக்கோம். அதுதான் நம்ம தரை துடைக்கிறதுக்கு ச எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது. பாத்திரம் கழுவுறதுக்கு நான் தயாரிக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்ப ஸ்மெல்லு வேண்டாம், துணி துவைக்கிறதுக்கு நல்லா வாசனை வேணும், வீடு துடைக்கவும் வாசனை வேணும். அதனால் பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு மூணு லிட்டர் தள்ளி வச்சுட்டு பாக்கி மூணு லிட்டர் துணி துவைக்க, அது மாதிரி தரை துடைக்க, கழுவுறதுக்கு இதுக்கெல்லாம் பயன்படும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி மூணு பாட்டிலாக நிரப்பி வச்சுக்கிறேன். உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கிறணும்ப்பா, எங்களுக்கு இதை மாதிரி தயாரிக்க தெரியணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாமே நான் வந்துட்டு உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேனுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து என்னப்பா வெளியிலேருந்து ஏதோ செடி செட்டிலாம் தூக்கிட்டு வர்ற அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது பெயிண்ட் அடிக்கும் போது தூக்கி வெளியில் போட்டது. நான் அப்போவே சொன்னேன், மச்சான் அதை ஒரு சைடில் ஒதுங்க வச்சுட்டு நீங்கள் பெயிண்ட் அடிங்கன்னு. அதெல்லாம் முடியாது, தூக்கி வெளியில தான் வைப்பேன் அப்படின்னாரு. சரி வைங்க, ஆனால் நீங்கள் தான் தூக்கி உள்ளே வைக்க வேண்டி வரும் அப்படின்னு. சரி அப்படின்ட்டாரு. ஆனால் இந்த ஒரு மாதமாக வெளியிலேயே கிடந்து மழை என்ன, புயல் என்ன, வெயில் என்ன, காற்று என்ன, பனி என்ன அப்படிங்கிற மாதிரி வெளியிலேயே கடந்து போச்சுங்க. நான் இன்றைக்கி கையோடு எடுத்து சுத்தம் பண்ணி தூக்கி நம்ம எப்பயும் போல் வைக்கிற இடத்துல வழக்கமாக வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து தண்ணியில் தாங்க வளருது, மண் போடவே இல்லை, துளி கூட நம்ம மண் சேர்க்கலைங்க. லக்கி பாம்பு இது வந்துட்டு நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கட்டு மாதிரி கொடுப்பாங்க, கீரை கட்டு மாதிரி ஒரு பிளான்ட் கொடுப்பாங்க இல்லையா, மூங்கில் லக்கி பாம்பு, அந்த பாம்பு தான் இது. நான் வந்து இந்த தண்ணியிலேயே வச்சு வளர்த்து இது இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குங்க. ரொம்ப நல்லாவும் இருக்குது. தூக்கி உள்ளே வச்சு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சுங்க.